ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன ஐந்தாவது மாதம் மே மாதம். ஆண்டு பிறந்ததே தெரியல, நான்கு மாதம் முழுசாக கம்ப்ளீட் ஆகி ஐந்தாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த நான்கு மாதமே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக அமைஞ்சிருக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்திருக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தாக இருந்திருக்கும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். இப்போ இந்த மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரி இருக்க போதுங்கிறத தான் அவங்கவுங்க ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் வருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். நம்ம அதிர்ஷ்ட பலனாக இருந்தாலும் சரி, ஆபத்து பலனாக இருந்தாலும் சரி, அதுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மே மாதத்தில் என்ன மாதிரி மகிழ்ச்சி உண்டாகிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதனால் பணமழை உங்கள் ராசிக்கு கொட்டுமா, மகிழ்ச்சி உண்டாகிறது இருக்கா, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களோட ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜோதிட கணிப்பை வந்து பார்த்துடலாம். ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைப்பதாக கிரகங்களே வந்து இருக்குது. அது உங்களோட ராசிக்கா இருக்கா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புதிதாக வருடங்கள் பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் பொழுதும் சரி, நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக வந்து எப்படியுமே வந்து இருக்கும். இந்த மாதமாவது சிறப்பாக இருக்குமா, இருக்கிற மாதிரி கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். இருப்பினும் கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்து நம்மளுடைய ஜாதகத்தில் சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கும். அதுதான் வந்து உண்மை. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு மே மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கிற மாதிரி கிரகங்கள் ஓரளவு அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்களில் முக்கிய கிரகங்களுடைய இடமாற்றம் இந்த மே மாதத்தில் நிகழ இருக்கு. அதனுடைய தாக்கம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இருக்க போகுது. அதில் மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அப்படி கிடைக்கிறதா இருந்தால் என்ன மாதிரி கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கான பலனை வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க இது வந்து கரெக்டாக வந்து எந்த விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி உங்களோட தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சு பலன் பெறுங்க. மேஷ ராசிக்கு ஏழரை சனி காலம் தொடங்கி இருக்கு. இந்த மே மாதம் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்கு. இருப்பினும் மாதக்கோள்கள் சாதகமாக இருக்கிறது. மே மாதம் என்ன மாற்றங்கள் நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயங்களில் உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும், மேசராசிக்கு மே மாதம் என்ன மாதிரியான வளர்ச்சியெல்லாம் இருக்குங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. மேசராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் ஏற்றிறக்கமானதாக இருக்கும் என்பது சொல்லப்படுது. மே மாதத்தில் முதல் பாதி வரை மிகவும் சாதகமாக இருக்கும். இரண்டாம் பாதியில் முக்கிய கிரகங்களுடைய மாற்றம் சிறிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனால் வருமானத்துக்கு நிகரான செலவுகள் இருக்கும். ஒரு பக்க அலைச்சல்கள் இருக்கும். சரியாக தூங்க முடியாத நிலை உண்டாகலாம். குழப்பமான மனநிலை அல்லது முடிவெடுக்க முடியாத சூழல் நீடிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நீங்கள் காற்று தான் ஹேண்டில் பண்ணும். ஜூன் மாதம் வரைக்குமே இந்த குழப்ப நிலை நீடிக்கலாம். அதனால் மேஷ ராசிக்காரங்க இந்த மே மாதம் முடிவு எடுக்கிறதுல அவசரப்படக்கூடாது. அவசர அவசரமாக முடிவு எடுத்துட்டு பின்னாடி மாட்டிக்க கூடாது. அதனால் முடிவு எடுக்கிறதுல கவனமாக முடிவெடுக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு இந்த மே மாதம் குறிப்பிடப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்களுக்கு மே மாதம் முழுவதுமே குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவில் பெரிய பாதிப்பு இருக்காது. திருமண பேச்சுவார்த்தைக்கு இந்த மாதம் சாதகமாக இல்லை. ஸோ திருமண பேச்சுவார்த்தை பேசாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தினர் குறிப்பாக வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டம் உண்டாகும், செலவும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் காதலிப்பவர்கள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தில் இரண்டாம் பாதியில் குழந்தைகளால் செலவுகள் அதிகரிக்கலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மேசராசிக்கு இந்த மே மாதம் முழுவதும் நிதிநிலை பார்க்கும்போது நன்றாகவே இருக்கு. சீரான வருமானம் இருக்கு. அதே நேரத்தில் வருமானத்துக்கு நிகரான செலவுகள் வந்து இருக்கு. குழந்தைகளுக்காக நிறைய செலவு செய்ய நேரிடும். செலவுகளை சமாளிக்க சிறிய தொகையாவது சேமிக்க வேண்டும். உதாரணமாக மருத்துவ செலவு, வீட்டுக்கான பராமரிப்பு செலவு, வாகன ரிப்பேர், இந்த மாதிரி செலவுகள் வந்து உண்டாகலாம். நீங்கள் ஆடம்பர செலவுகளை செய்து கடன் வாங்க வேண்டிய சூழலை தவிர்க்கிறது இந்த மாதத்துக்கு நல்லது. இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் மேச ராசினருக்கு இந்த மே மாதம் முதல் பாதி வர குரு பகவான் அனுகூலமாக இருக்கிறாரு. இரண்டாம் பாதியில் ராகு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துக்கு செல்றாரு. எனவே தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு மே மாதத்தில் நடுப்பகுதியிலிருந்து நல்ல மாற்றங்கள் வந்து காணலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் அசுர வளர்ச்சி ஏற்படும். அதே போல் வெளிநாட்டு வேலைக்கான முயற்சிகள் எது நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு கைகூடும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும். அதுவரை நீங்கள் வேலையை தக்க வைத்து கொள்ள வேண்டும். வேலையில் அவசர அவசரமாகலாம் முடிவெடுக்கக்கூடாது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்னெல்லாம் வந்து மெயினாக வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த மாதத்துக்கு சொல்லிடுறேன். எதில் மெயினாக கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்க மே மாதம் இரண்டாம் பாதியிலிருந்து பேச்சில் நிதானம் தேவை. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பேசும்போது கூட அவ்வளோ ரிஸ்க் இருக்காது. ஆனால் கடைசி பதினைந்து நாள் பேசும்போது நிறைய ரிஸ்க் இருக்குது. ஒரு சின்ன வார்த்தை பேசினாலும் அதில் நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பேசணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடாது. எது பேசினாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் எதுலேயுமே வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் இப்போ பேசுகிறது கூட கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கவுத்தோங்கிற மாதிரி பேசுனீங்கன்னா, அதாவது அடுக்கிறவங்களை கவுக்குற மாதிரி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கே வந்து பேக்ஃபயர் ஆகலாம். அதனால் பேச்சில் நிதான தேவை என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கடுமையான பேச்சுங்கிறது நீங்கள் தயவு செய்து வைத்துக்காதீங்க. அது உங்களுக்கே வந்து பேக்ஃபயர் ஆகும், பெரிய சிக்கலை உண்டாக்கலாம். ஸோ தயவு செய்து கடுமையான பேச்சை வந்து வைத்துக்காதீங்க. அப்புறம் அலைச்சல், பயணங்கள் போன்றவையெல்லாம் வந்து ஏற்படும். இதெல்லாம் பண விரயத்தையும் உடல் சோர்வையும் உண்டாக்கும். ஸோ ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் நல்ல செலவுகளாக மாற்ற முயற்சிங்க. இதிலெல்லாம் கவனம் செலுத்துங்க. இப்போ ஏதாவது ஒரு விரயம் வருதுன்னா அந்த விரயத்தை வந்து ஐயோ விரயம் வருது அப்படின்னு சொல்லி பயப்படாமல் அந்த விரயத்தை எப்படி நாம் வந்து முறியடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. அந்த விரயத்தை முறியடித்து அதை சுப விரயமாக மாற்றிட்டா நமக்கும் நம்மளுடைய குடும்பத்துக்கும் மகிழ்ச்சி இருக்கும். அதனால் விரயத்தை சுப விரயமாக மாற்ற முயற்சி பண்ணுங்க. அப்புறம் விளையாட்டுகளில் நிறைய ஈடுபடும் போது உங்களுடைய சேஃப்டியை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி விளையாண்டு ரொம்ப பாதிப்பெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. மொத்தத்தில் சுருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் இந்த மாதிரியான ஃபேக்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுதான் இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் மே ஐந்துக்கு பிறகு கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு இதெல்லாம் நடக்க போது, இதற்கேற்ப நடந்துக்குங்கன்ட்டு உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்து இதை தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.